வேற ஆள் தான் விசுவாசம் இருபத்தி மூணு.
அழகான கோழை கன்றுங்க. உள்ளே போய் நூந்திட்டு இருக்குது. செம்ம சேட்டை பண்ணுது.
இல்லை இல்லை மாடு ஓட்ட மாட்டேங்குது.
அழகாக வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை
நல்லா ஜம்முன்னு இருங்க. வளர்ப்பு குட்டிங்க எப்படி இருக்கு பாருங்க.
நமக்கு இல்லையே கண்ணு. முதல்ல முதல்ல எடுத்துனா கொடுத்துக்கலாம். முதல்ல
குண்ணா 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 பேசி
இல்லை இல்லை வேணாம். இல்லை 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 இல்லை
குடு வானா, குடு வானா,
முதலுக்கு நான் முதல் ஆசை இருக்குது. நம்ம இன்னும் வண்டி வாடகை கேள்வி கூட்டெல்லாம் பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
குடு. ஆறாயிரம் சொல்லலாம், குடு. எல்லாம் ஒன்றும் இழுத்து பிடிச்சுன்னு கூடாது, வேணாம்.
ஆ ஆ வேணாம் வேணாம்.
அதுக்கே அவங்க மலிவாங்க, விடு விடு
இல்லை வேணாம். அவங்க மல்லிட்ட மலிஞ்ச மாதிரி இருக்குது.
விடு.
ஏன் நான் வாங்கினதே பதினேழாயிரம், இது கூட பதினேழு கூட பதினாறு கொடுத்து நான் எங்கே போகிறது?
வேணா கொடு.
எனக்கு இருபத்தி ஏழாயிரம் வியாபாரம் சொன்னேன், பத்தாயிரம் தள்ளி பிடிக்குதான்னு கேட்டுக்கிறாங்க.
சொல்லினுக்கெல்லாம் முப்பத்தி ஏழாயிரம் கூட வச்சுக்கிற மதிப்புக்கு தானே விற்கும்.
இன்னைக்கு என்ன தொண்ணூத்தஞ்சாயிரம் மந்திரத்து வாங்கிருந்தான், இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கேட்குறான் வந்து.
விடு.
என்ன பண்ணுறது? ஆ ஆ ஆ
நல்லா அவ்வளோதான். பதினாறாயிரம் நான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பதினேழாயிரத்துக்கு வாங்கினார் அந்த கண்ணுக்குட்டியை. இதெல்லாம் பாருங்க, அழகான கண்ணுக்குட்டிங்க. ஜம்முன்னு ஜோடியாக இருக்குது.
தொண்ணூத்தஞ்சாயிரம்
அதை வாங்கிட்டு போயிட்டு வளர்த்தா நல்லா பக்காவாக அப்படியே ஒன்றை பார்த்து போனால் ஒன்று அப்படியே ரெண்டும் ஒரே சைஸில் இருக்குதுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி.
ஏழு வரையும் கேட்குறேன். அது
இதுதாங்க பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து அழகாக இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டி. பார்த்துட்டாரு, நல்லா ஜம்முன்னு இருக்குதா கண்ணுக்குட்டி. ஜோடி பார்த்தோன்னா முப்பதாயிரம் ஆனால் சொல்லிகிட்டு இருக்காங்க. அழகா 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 எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டி. நாட்டு மாடுங்க. இன்னும் மாடு வந்துட்டு தாங்க இருக்குது.
டேய் கழுத்துக்கு ஒரு இடக்காத மாட்டி இருக்கிறியாடா, புத்தி இல்லாதவன். பதினஞ்சாயிரம்
மாடுங்க அப்படியே வந்துட்டு மாடுங்க இறக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு காளை கண்ணுக்குட்டி இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
ஆவு ஆவு தாரா தோடா
தாவுடா தாவு.
ஆவு மோகமா.
ஆ தாவிட்டான்.
பசு மாடுங்க
போனா போனா படந்தோடு நல்லது எத்தே தான் கொடு.
எல்லாம் இருக்குது. பசு மாடு.
கேள்வி.
வந்து ஒரு பசு மாடுல சுமாரான மாடு.
ஏய் எவ்வளோ இது? ஏய் எவ்வளோண்ணா ஏகி புஸ்தக ரேசா லால்படி புஸ்தக. ஏய் எவ்வளோ இது?